இதுவரைக்கும் எத்தனையோ தாக்குதல்களை இஸ்ரேல் சந்திச்சிருக்கு, ஈரானும் சந்திச்சிருக்கு. ரெண்டு நாடுகளும் மாறி மாறி பல சந்தர்ப்பங்களில் தாக்குதல் நடத்தியிருக்கு. ஆனால் இப்போ நடத்தப்பட்டு கொண்டிருக்கிற தாக்குதல்ன்றது இதுவரைக்கும் நடந்த தாக்குதல்கள் மோதலை விட கொஞ்சம் வித்தியாசமானது. இதுவரைக்கும் இஸ்ரேலுக்கு மட்டுமே நேரடியாக ஒரு எச்சரிக்கையை விடுத்து கொண்டிருந்த ஈரான் இன்றைக்கு வல்லரசு நாடுகளுக்கு, அமெரிக்காவுக்கும் பிரான்சுக்கும் யூகேக்கும் நேரடியான ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கு. உங்களுடைய இராணுவ தளங்களை கூட எங்களால் தாக்க முடியும், இதிலிருந்து நீங்கள் விலகி இருக்கிறது தான் உங்களுடைய நாட்டு மக்களுக்கு, உங்களுடைய பாதுகாப்பு தரப்புக்கு பாதுகாப்பானதுன்னு சொல்லி ஈரான் இந்த மாதிரியான வல்லரசு நாடுகளுக்கு எச்சரிக்கை விடுக்குது. இஸ்ரேல் இன்னைக்கு பற்றி எரிஞ்சு கொண்டிருக்கு. இது மிகைப்படுத்தப்பட்ட ஒரு கருத்து கிடையாது. இஸ்ரேலினுடைய இராணுவம் IDF உத்தியோகபூர்வம் அறிவிச்சிருக்கு, ஆல் ஆஃப் இஸ்ரேல் அண்டர் ஃபயர்னு சொல்லி. நேற்று ஈரானுடைய தாக்குதல் ஆரம்பிக்கப்பட்டதுக்கு பிறகு இஸ்ரேலினுடைய இராணுவமே இந்த மாதிரியான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கு. இன்றைக்கு சில புகைப்படங்களை பார்க்குற நேரத்தில் இது காசாவில் எடுக்கப்பட்ட போட்டோவா இல்லாட்டி இஸ்ரேலில் சென்ட்ரல் மத்திய பகுதியில் எடுக்கப்பட்ட போட்டோவான்னு சொல்லி ஒரு சந்தேகம் ஏற்படுற மாதிரியான பல காணொலிகள், புகைப்படங்கள் தொடர்ச்சியாக வெளிவந்து கொண்டிருக்கு. இது வரும் ஆரம்பம் மட்டும்தான், முடிவு கிடையாதுன்னு சொல்லி ஈரான் திரும்ப ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கு. ஒட்டுமொத்த சர்வதேசமும் பதறி போயிருக்கிற ஒரு சந்தர்ப்பம் இப்போ என்ன நடந்து கொண்டிருக்கிறன்றதை இந்த காணொலியில விளக்கமாக தெளிவாக பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். திடீரென்று சொல்லி ஈரான் மேலே ஒரு இராணுவ நடவடிக்கையை இஸ்ரேல் ஆரம்பிச்சிருந்தது. இதுக்கு முதல்ல பல சந்தர்ப்பங்களில் இஸ்ரேல் ஈரான் மேலே வான் தாக்குதல்களை நடத்தியிருக்கு. பல்லாயிரம் கிலோமீட்டர்கள் கடந்து ரெண்டு நாடுகளும் மாறி மாறி தாக்குதல் நடத்தியிருக்கு. ஆனால் இந்த சந்தர்ப்பத்தில் தாக்குதல் நடத்தப்பட்டதுக்கான காரணம் என்னன்னு சொல்லி இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு விவரிக்கிறார். அவர் வெளிப்படையாக சொல்றது, ஈரான் கிட்டத்தட்ட இன்னும் ஒரு சில மாதங்கள் நாங்கள் எதுவுமே செய்யாமல் விடுவோமா இருந்தால் ஒரு அணு ஆயுதத்தை ஈரானால் தயாரிக்க முடியும், கிட்டத்தட்ட ஈரான் வந்து அதை நெருங்கி கொண்டிருக்குன்னு சொல்லி இந்த தாக்குதலை வந்து அவர் நியாயப்படுத்தி இருந்தார். இந்த வான்வழி தாக்குதலில் ஈரானுடைய சில அணு விஞ்ஞானிகள் கிட்டத்தட்ட 9 பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்கன்னு சொல்லி இஸ்ரேல் தரப்பால் சொல்லப்பட்டிருக்கு. இது 6 பேர் என்ற மாதிரியான ஒரு விளக்கம் ஈரான் தரப்பிலிருந்தும் சொல்லப்பட்டிருக்கு. அப்படியா இருந்தாலும் முக்கியமான அணு விஞ்ஞானிகள் சிலரை வந்து இந்த வான் தாக்குதலில் இஸ்ரேல் படுகொலை செய்திருக்கு. அது மாதிரி IRGC படைப்பிரிவினுடைய, ஈரானுடைய முக்கிய இராணுவ படைப்பிரிவினுடைய ஒரு தளபதி உட்பட முக்கியமான சில நபர்களை வந்து இந்த வான் தாக்குதலில் இஸ்ரேல் படுகொலை செய்திருக்கு. இது அணு ஆயுதத்தை ஈரான் நெருங்கி கொண்டிருக்கு, இதுக்கு இடம் கொடுக்கக்கூடாது, இதை முடிவுக்கு கொண்டு வர்றதா இருந்தால் இந்த மாதிரியான ஒரு தாக்குதல் தவிர்க்கப்பட முடியாததுன்னு சொல்லி இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு ஒரு விளக்கத்தை, நியாயத்தை வந்து கொடுத்திருந்தார். ஆனால் உண்மையிலேயே இது மட்டும் காரணம் கிடையாது. அவர் வெளிப்படையாக சொல்லாத ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், இஸ்ரேல் எதிர்பார்க்கிற சில விஷயங்களை வந்து உடனடியாகவே அடைஞ்சு கொள்ள முடியாமல் இருக்கிறதுக்கான ஒரு தடை ஈரான். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். பக்கத்தில் இருக்கிற மற்ற அமைப்புகளுக்கு உதவி செய்யறதுன்னு சொல்லி ஹமாஸா இருக்கலாம், ஹிஸ்புல்லாவா இருக்கலாம், இல்லாட்டி ஹூத்தி இயக்கமா இருக்கலாம், இந்த மாதிரியான அமைப்புகளுக்கு ஈரானுடைய உதவி தொடர்ச்சியாக கிடைச்சி கொண்டிருக்கு. இதனால இஸ்ரேல் எதிர்பார்க்கிற விஷயங்களை வந்து உடனடியாகவே அது கிடைக்காம இருக்கிறதுக்கான ஒரு தடை ஈரான் தான். ஈரானுடைய அரசியல் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும், ஈரானுடைய இராணுவ கட்டமைப்பை முடக்கணும், அங்க இருக்கிற அணுசக்தி தளங்களை இலக்கு வைக்கணும்ன்றதுதான் இஸ்ரேலினுடைய ஒரு நோக்கமாக இருந்தது. இது கிட்டத்தட்ட அவங்க எதிர்பார்த்த மாதிரி வெற்றிகரமான ஒரு தாக்குதல் என்ற மாதிரியும் சர்வதேச ஊடகங்கள்லையும் பேசப்பட்டு வருது. ஈரான் சொல்லியிருக்கிற விஷயம் என்னன்னு சொன்னா, இதுல அணு விஞ்ஞானிகள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிற மாதிரி, பாதுகாப்பு தரப்பை சேர்ந்த தளபதிகள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிற மாதிரி, சாதாரணமான அப்பாவி பொதுமக்கள் 100க்கும் அதிகமானவர்கள், கிட்டத்தட்ட 100 பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க, 300க்கும் அதிகமானவர்கள் காயமடைஞ்சிருக்கிறாங்க. குடியிருப்பு பகுதிகளையும் இஸ்ரேல் தாக்கியிருக்குன்னு சொல்லியும் ஈரான் தரப்புல இருந்து ஒரு விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த தாக்குதல் நடத்தப்படுறதுக்கு முதல்லையே ஒரு கிழமைக்கு முதல்ல அமெரிக்காவுக்கு அது அறிவிக்கப்பட்டது என்ற தகவலும் இன்னைக்கு இஸ்ரேலினுடைய ஊடகங்கள்ல அதிகம் பேசப்பட்டு வருது. ஆனால் அமெரிக்கா இதை வந்து எப்படியுமே ஏற்றுக்கொள்ள போறது கிடையாது. இன்றைக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வந்து 2 நாட்களுக்கு முதல்ல சொன்ன வேறொரு கருத்து, இன்னைக்கு சொல்லியிருக்கிறது வேறொரு கருத்து. ரெண்டு நாடுகளுக்கும் இடையில் ஏற்பட்டிருக்கிற பதற்றம்ன்றது மத்திய கிழக்கையும் தாண்டி இன்னைக்கு வல்லரசு நாடுகளுக்கும் நேரடியான ஒரு சவால், எச்சரிக்கை வந்து ஈரான் விடுத்திருக்கின்றதும் சர்வதேச நாடுகள் இதில் உன்னிப்பாக கவனம் செலுத்துறதுக்கான ஒரு காரணம். இதில் ஏற்பட்டிருக்கிற பாதிப்புக்கு பிறகு ஈரான் உடனடியாகவே ஒரு தாக்குதலை இஸ்ரேல் மேல ஆரம்பிச்சிருந்தது, நடத்தியிருந்தது. அதுவும் கிட்டத்தட்ட வெற்றிகரமான தாக்குதல் சொல்லி ஈரான் தரப்பிலிருந்து சொல்லப்பட்டிருக்கு. இதுவரைக்கும் இஸ்ரேல் காணாத ஒரு கொடூரமான தாக்குதலை வந்து ஈரான் நடத்தி முடிச்சிருக்கு. இஸ்ரேலினுடைய மத்திய பகுதியில் இருக்கக்கூடிய பல கட்டடங்கள், 9க்கும் அதிகமான கட்டடங்கள் மிகப்பெரிய அளவான சேதம் அடைஞ்சிருக்கு. நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி சில போட்டோஸை பார்க்குற நேரத்தில் இது காசாவில் எடுக்கப்பட்ட புகைப்படமா இல்லாட்டி இஸ்ரேலினுடைய மத்திய பகுதியில் எடுக்கப்பட்ட போட்டோஸான்னு சொல்லி அடையாளம் காண முடியாத அளவுக்கு அந்த கட்டடங்கள் இன்னைக்கு சிதைக்கப்பட்டிருக்கு. அங்க இருக்கிற இராணுவத்தை சேர்ந்த உறுப்பினர்கள் 7 பேர் காயமடைஞ்சிருக்கிறாங்கன்றதை இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு தரப்பு ஏற்றுக்கொள்ளுது என்றது இந்த தாக்குதல் எந்த அளவுக்கு வீரியமாக நடத்தப்பட்டிருக்கின்றதுக்கான ஒரு உதாரணமாக கூட பார்க்க முடியும். பொதுவாக இந்த மாதிரியான ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டதும் இதில் பெரிய அளவான சேதங்கள் எங்களுக்கு ஏற்படலைன்னு சொல்லி தான் எந்த நாடாக இருந்தாலும் மறுப்பு தெரிவிக்கும். ஆனால் இந்த சந்தர்ப்பத்தில் இஸ்ரேல் ஏற்றுக்கொண்டிருக்கு 7 இராணுவ உறுப்பினர்களுக்கு காயம் அடைஞ்சிருக்கிறாங்க அவங்கன்னு சொல்லி. அதே மாதிரி கிட்டத்தட்ட 3 பேர், குறைஞ்சது 3 பேர் இதில் உயிரிழந்திருக்கலாம்னு சொல்லியும் சொல்லப்படுது. இது எல்லாமே உத்தியோகபூர்வமான தகவல்கள். இதை தவிர அன்அஃபிஷியலாக இன்னும் பலர் உயிரிழந்திருக்கலாம், பலர் காயமடைஞ்சிருக்கலாம் என்ற மாதிரியான தகவல்களும் வெளிவந்திருக்கு. இதுவரைக்கும் 2 நாடுகளுக்கு இடையிலான பதற்றமாக இருந்தது. இன்றைக்கு அடுத்த கட்டத்தை நோக்கி இது நகர்ந்திருக்கு. இது வெறும் ஆரம்பம் மட்டும்தான், முடிவு கிடையாதுன்னு சொல்லி ஈரான் தரப்புல இருந்து ஒரு எச்சரிக்கை இஸ்ரேலுக்கு விடுக்கப்பட்டிருக்கு. பதிலுக்கு இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சர் சொல்லியிருக்கிறார், இது வந்து கடைசி வரைக்கும் பொறுத்து கொள்ள முடியாத ஒரு தாக்குதல், முற்று முழுதா ஈரானை அழிக்கிற மாதிரியான ஒரு தாக்குதல் வந்து கொண்டிருக்கு என்று சொல்லி ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. இதுவரைக்கும் இஸ்ரேலை மட்டும் எச்சரித்து கொண்டிருந்த ஈரான் இன்றைக்கு அதையும் தாண்டி அமெரிக்காவையும் பிரான்சையும் யூகே அரசாங்கத்தையும் இராணுவத்தையும் நேரடியாக வந்து அச்சுறுத்தி இருக்கு. இதுல நீங்க தலையீடு செய்வீங்களா இருந்தா தாக்குதல் வேற மாதிரி இருக்கும். இந்த பிராந்தியத்தில் இருக்கிற இந்த நாடுகளினுடைய இராணுவ தளங்கள் இலக்கு வைக்கப்படலாம், குறிப்பாக கப்பல்கள் இலக்கு வைக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி நேரடியாக பகிரங்கமாக ஈரான் எச்சரிக்கை விடுத்திருக்கு. எங்களுக்கு தெரியும், சில மாதங்களுக்கு முதல்ல இஸ்ரேலினுடைய கப்பல்களை வந்து ஹூத்தி இயக்கம் இலக்கு வச்சு ஒரு தாக்குதலை நடத்தியிருந்தது. பல மாதங்கள் இந்த தாக்குதல் தொடர்ச்சியாக நடத்தப்பட்டிருந்தது. இஸ்ரேலுக்கான இராணுவ உதவிகளை கொண்டு போற கப்பல்கள் மட்டும் கிடையாது, சாதாரணமாக பொருட்களை கொண்டு போற கப்பல்கள் கூட இலக்கு வைக்கப்பட்டிருந்தது. ஹூத்தி இயக்கம்ன்றது ஈரானுடைய ஆதரவோட தொடர்ச்சியாக இயங்கி கொண்டிருக்கிற ஒரு அமைப்பு. அப்ப செங்கடல் பிரதேசத்தில் இருக்கிற ஹூத்தி இயக்கத்தை பயன்படுத்தி கொண்டு அமெரிக்காவினுடைய, பிரித்தானியாவினுடைய, பிரான்சினுடைய கப்பல்கள் இலக்கு வைக்கப்படுமா இருந்தால் அது அந்த நாடுகளினுடைய இராணுவத்துக்கு கடற்படைக்கு விடுக்கப்படுற ஒரு அடி மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த உலக பொருளாதாரமும் முடங்குற மாதிரியான ஒரு தாக்குதல் அது இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரியான ஒரு எச்சரிக்கையை வந்து ஈரான் நேரடியாக விடுத்திருக்கின்றதும் முக்கியமானது. இத்தனைக்கும் காரணமாக இருக்கிறது ஈரான் வந்து அணுவாயுதத்தை நெருங்கி கொண்டு இருக்கின்ற ஒரு விஷயம், ஒரு குற்றச்சாட்டு. ஆனால் உத்தியோகபூர்வமாக வெளிவந்திருக்கிற தகவல்களை பொறுத்த வரைக்கும் அது வந்து கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்திருக்கு என்ற மாதிரியான தகவல்கள் ஒரு பக்கம் இருக்கு. 90% யுரேனியம் செறிவூட்டப்பட்டால் அது கிட்டத்தட்ட அணுவாயுதமாக கருதப்படும். இப்போ 60% ஒபிஷியல் தகவலின் அடிப்படையில் 60% வந்து ஈரான் இந்த மாதிரியான யுரேனியத்தை செறிவூட்டி இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு சில மாதங்களுக்குள்ள அந்த அணு ஆயுதத்தை அடைஞ்சு கொள்ள முடியும் என்ற மாதிரி ஒபிஷியல் தகவலாகவும் சில இடங்களில் எழுதப்பட்டிருக்கிறதையும் பார்க்க முடியுது. இதில் நடத்தப்படுற பேச்சுவார்த்தைகள்லேருந்து ஈரான் வெளியேறி இருக்கு. அணுசக்தி சம்பந்தமா, அணு ஆயுதம் சம்பந்தமா நடத்தப்படுற பேச்சுவார்த்தைகள் எந்த விதமான பிரயோசனமும் கிடையாது. அமெரிக்காவினுடைய இரட்டை வேடத்தை இதுக்கு மேலேயும் தாங்கி கொண்டிருக்க முடியாது. ஒரு பக்கம் தாக்குதல் நடத்தப்படக்கூடாது என்ற மாதிரியான கருத்துக்களை சொல்லுது. இன்றைக்கு வந்து அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருக்கிறார், இது மிக துல்லியமான ஒரு தாக்குதல், இஸ்ரேல் ஈரான் மேல நடத்தி இருக்கிறது பாராட்டப்பட வேண்டிய துல்லியமான தாக்குதல்னு சொல்லி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இன்றைக்கு ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கிறார். இந்த தாக்குதல் நடத்தப்படுறதுக்கு முதல்ல இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு அது சம்பந்தமாக கருத்துக்களை பதிவு செய்யும் போது அதை எதிர்க்கிற மாதிரி விமர்சனம் செய்கிற மாதிரி ஒரு விஷயத்தை சொன்ன அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இன்றைக்கு தாக்குதல் நடத்தப்பட்டதுக்கு பிறகு அது எக்ஸலன்ட் துல்லியமான தாக்குதல் என்று சொல்லி பாராட்டி இருக்கிறார். இந்த மாதிரியான இரட்டை வேடத்தோடு இருக்கிற ஒரு நாட்டினுடைய தலைமைத்துவத்தின் கீழே அணுசக்தி சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளில் கலந்து கொள்றதுல எந்த விதமான ஒரு பிரயோசனமும் கிடையாதுன்னு சொல்லி ஈரான் சொல்லியிருக்கு. இது மிகப்பெரிய ஒரு பதற்றத்தை இன்றைக்கு ஏற்படுத்தி இருக்கு. மற்ற நாடுகளையும் இந்த பிராந்தியத்திலையும் வந்து விமானங்கள் பயணம் செய்ய முடியாத ஒரு சூழலையும் உருவாக்கி இருக்கு. ஜோர்தானுடைய விமான நிலையம் மூடப்பட்டிருந்து இன்றைக்கு திறக்கப்பட்டிருக்கு. அது மாதிரி ஈரானுடைய எல்லா விமான நிலையங்களும் மூடப்பட்டிருக்கு. இஸ்ரேலினுடைய மிக முக்கியமான பிரதானமான விமான நிலையம் மறு அறிவித்தல் வரைக்கும் மூடப்பட்டிருக்கு. பல்லாயிரம் கிலோமீட்டர் தாண்டி ஈரான் ஜோர்தானுடைய வான்பரப்பை பயன்படுத்தி அதுக்கு மேலால தான் இஸ்ரேல் மேல ஒரு தாக்குதல் நடத்தி இருந்தது. இஸ்ரேல் மேல நடத்தப்பட்ட தாக்குதலில் இஸ்ரேலுக்கு சேதங்கள் ஏற்பட்டிருக்கிற மாதிரி ஜோர்தான்லையும் ஒரு சில நபர்கள் காயமடைஞ்சிருக்கிறாங்க. இதுக்கான காரணம் ஈரானுடைய இந்த வான் தாக்குதல்ன்றது தெரியாது. ஆனால் ஏதோ ஒரு பொருள் விழுந்ததன் காரணமா சில நபர்கள் காயமடைஞ்சிருக்கிறாங்கன்ற ஒரு உத்தியோகபூர்வமான தகவல் ஜோர்தான் ஊடகங்கள்ல பேசப்பட்டு வருது. இது வந்து இந்த பதற்றத்துல மற்ற நாடுகளும் இதுல கொண்டு வரப்படுற மாதிரியான ஒரு சூழலை உருவாக்கி இருக்கு. பொதுவா இஸ்ரேலினுடைய எதிர்பார்ப்பும் கூட இதுதான். நேரடியா இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான ஒரு மோதல் போர்ன்றதையும் தாண்டி மற்ற நாடுகளும் இதுக்குள்ள வரணும்ன்றது இஸ்ரேலினுடைய எதிர்பார்ப்பு. குறிப்பா அமெரிக்காவா இருக்கலாம், பிரிட்டனா இருக்கலாம், இல்லாட்டி பிரான்ஸ், ஜெர்மன் இந்த மாதிரியான நாடுகளை இதுக்குள்ள எப்படியாவது கொண்டு வரணும் என்றதுதான் இஸ்ரேலினுடைய எதிர்பார்ப்பும் கூட. கிட்டத்தட்ட இது இப்ப நடந்திருக்கு. ஈரானுடைய இந்த எச்சரிக்கைன்றது அமெரிக்காவுக்கும் யூகே, பிரான்சுக்கும் விடுக்கப்பட்டிருக்கிற எச்சரிக்கைன்றது சாதாரணமானது கிடையாது. கப்பல்கள் இலக்கு வைக்கப்படும் என்று சொல்லி நேரடியாக பகிரங்கம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது இந்த போரினுடைய வீரியம் எந்த அளவுக்கு இருக்கின்றதை வெளிப்படுத்தி இருக்கு. எதிர்வரப்போற நாட்கள்ல எது வேணும்னாலும் நடக்கலாம். என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியிலே நம்ம ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.